வணக்கம் நண்பர்களே, எங்கே விடிய காலமே கிளம்பி போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? கேரள உள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் டெம்பிளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எலக்ட்ரானிக்கல் சந்தை நடக்குதான். இது ஞாயிற்றுக்கிழமையில் விடிய காலம் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரையும் நடக்குமா. அதனால் நம்ம நேராக அங்கே வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா நூறுக்கு மேற்பட்ட கடைகள் இருக்குது. பழைய பொருட்கள், புதிய பொருட்கள்னு பல பொருட்களை விற்கிறாங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்குது, நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நிறையா வாட்செல்லாம், விதவிதமான வாட்செல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. iPad, iPhone, Android phone, fan, mixie அப்படின்னு நிறையா பொருட்கள் விற்கிறாங்க. எல்லாமே செகண்ட் ஹேண்ட் பொருட்கள் தான். அது பாதி இது ஒர்க் ஆகுது, பாதி இது ஒர்க் ஆக மாட்டுது. உங்கள் லக்கை பொறுத்தது. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கலாம். நல்லா நல்ல போன்களுமே இருக்குது. அப்படியே அந்த பக்கமாக பார்த்துட்டு வந்தால் எப்படியும் ஒரு நூறுக்கு மேற்பட்ட கடைகள் இருக்கும். அந்த டயத்துலையும் சரியான கூட்டம் வேறு இருந்தது. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா அது இதுன்னு இருந்தது. இந்த கேமராவோட விலை ஐம்பது வெள்ளி தானா. ஐபேடு ஐம்பது வெள்ளி, இரநூறு வெள்ளி, முந்நூறு வெள்ளி அந்த மாதிரி இருக்குது. நிறையா டேஷ் கேமெல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய இயர்பட்ஸு, டிடபிள்யூஎஸ்ன்னு நிறையா வச்சுருக்காங்க. எல்லாம் விலை ஐம்பது வெள்ளி, நாற்பது வெள்ளி, முப்பது வெள்ளி. நிறையா பொருட்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ கூட்டமாகவும் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி வாங்குறீங்க வாங்கலையோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நானும் ஒன்றும் பொருட்கள் வாங்கலாம், ஆனால் பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.